இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில 7 வார்த்தைகளை கூறினார். அந்த 7 வார்த்தைகளிலே இன்றைக்கு 7வது வார்த்தையை நாங்கள் தியானிக்க போறோம். அந்த வார்த்தைக்கு கடந்து செல்வதற்கு முன்பதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாங்கள் வாசித்து நாங்கள் கடந்து செல்லலாம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆம் பிரியமானவர்கள், இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால். அப்படியானால் அவர் சோதிக்கப்பட்டு பட்டிருக்கிறார். அதாவது அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிற போது அவருக்கு சோதனை வந்தது மாத்திரமில்லை, அவர் ஊழியம் செய்கிற நாட்களிலும் பலதரப்பட்ட சோதனைகள் வந்திருக்கும். அது மாத்திரமல்ல, அவர் சிலுவையிலே அவர் அவருடைய ஊழியத்தை முடிக்கிற போதும் அவர் சோதனை வந்தது. அந்த சோதனை அவர் எப்படி ஜெயமாக மாற்றினார் என்று நாங்கள் இன்றைக்கு தியானிக்க போறோம். முதலாவது சோதனை மன்னிப்பு. மன்னிப்பு என்பதே மிகவும் ஒரு பயங்கரமான சோதனை. ஏனென்று சொன்னால், ஒருவன் திரும்ப திரும்ப ஒரு காரியத்தை நமக்கு செய்கிற போது எங்களால மன்னிக்க முடியாது. அதாவது மன்னித்தால் கூட நாங்க என்ன செய்வோம், அவங்களுக்காக ஜெபிக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவை பாருங்க, அவருடைய முகத்திலே காரி துப்பினார்கள், தலையிலே குட்டினார்கள், அவர்கள் அடித்தார்கள். அப்படி அநேக காரியங்களை அவர் வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தினாலும் கூட அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் செய்கிறாள் என்று சொல்லி பிதாவினிடத்திலே அவர் மன்றாடி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்கள், அப்படிப்பட்ட சோதனையும் ஆண்டவர் ஜெயித்து காட்டினார். இரண்டாவது வார்த்தையை பார்க்கிற போது ஆண்டுடைய பக்கத்திலே வலது பக்கத்திலேயும் இடது பக்கத்திலேயும் 2 கள்ளன் அறையப்பட்டிருந்தார்கள். அதிலே ஒரு கள்ளன் ஆண்டவரை புகழ்ந்து பேசுகிறான், ஒரு கள்ளன் ஆண்டவர் இகழ்ந்து பேசுகிறான். நீ கிறிஸ்துவானால் உன்னையும் என்ன எங்களையும் ரட்சித்துக் கொள்ளு என்று சொல்லுகிற போது ஆண்டவர் அதை நிரூபிக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தையும் அவர் சொல்லவில்லை. நான் தான் மெசியா, நான் தான் உலகத்தின் ரட்சகர் என்று சொல்லி அந்த கள்ளனுக்கு எந்த ஒரு பதிலும் ஆண்டவர் சொல்லவே இல்லை. அந்த சோதனையை ஜெயிச்சாரு. ஏன்னு சொன்னா, நாங்க சில நேரத்திலே நாங்கள் எங்களை ஒரு காரியத்தை சொல்லுகிற போது எப்படியாவது நாங்கள் நிரூபிச்சு காட்ட வேண்டும் சொல்லி அதுக்காக போராடுவோம், அதுக்காக நாங்க ஏதாவது செய்வோம். ஆனா ஆண்டவர் ஒன்றுமே பேசாதபடி அமைதியிலாக இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளை பார்க்கிற போது ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட சோதனையாகத்தான் இருந்தது. அந்த வார்த்தைகள் இருந்து ஆண்டவர் எல்லா வார்த்தையும் ஆண்டவர் அந்த சோதனையை ஆண்டு ஜெயித்ததை பார்க்கிறோம். ஆம் பிரியமான அந்த கண்ணோட்டத்திலே நாங்கள் 7வது வார்த்தையை நாங்கள் தியானிக்க போறோம். எப்படி அந்த 7வது வார்த்தையை 7வது சோதனை ஆண்டவர் ஜெயித்தார் என்று சொல்லி பார்க்கிற போது நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லப்படுகிறது.
மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாக இருக்கிறதா? அப்படியானால் இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டத்துக்காக, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதை எப்படி கொடுத்திருக்கிறாரா? தீபமாக கொடுத்திருக்கிறார். அதே போலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு அவருக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த ஜீவனை பிதாவுடைய கரத்தில ஒப்பு கொடுப்பது என்பது மிகவும் சவாலான ஒரு சோதனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாருங்கள், ஆண்டவர் ஒரு நோக்கத்துக்காகத்தான் நமக்கு ஒரு ஜீவனை கொடுக்கிறார். ஆனா சில பேர் என்ன செய்வார்கள், அந்த காரியத்திலே அந்த சோதனையை அவர்கள் ஜெயிக்காதபடி தங்களுடைய ஜீவனை அழித்து அழித்து போடுகிறார்கள். ஆண்டவர் சில பேர் என்ன செய்கிறார்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த தீபத்தை என்ன செய்கிறார்கள், அணைய பண்ணுகிறார்கள். சில பேர் அதை மங்கி எறிய பண்ணுகிறார்கள். சில பேர் தான் அதை ஆசீர்வாதமாக கர்த்தருடைய கரத்தில், பிதாவின் கரத்திலே அதை ஒப்பு கொடுக்கிறார்கள். அதே இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஜெயித்தார். பிதா எப்படி அவருக்கு அந்த நோக்கத்துக்காக, ஒரு திட்டத்துக்காக அவர் ஜீவனை கொடுத்தாரோ அதை மறுபடியுமாக பத்திரமாக அந்த ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்கள், இன்றைய நாட்களிலே அப்படிப்பட்ட சோதனைக்குள்ளாகத்தான் நாங்கள் கடந்து செல்லுகிறோம். பிதா கொடுத்திருக்கிறார் எங்களுக்கு ஒரு ஜீவனை, அது தீபமாக கொடுத்திருக்கிறார். அந்த தீபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை போல ஆசீர்வாதமாக இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து வாழ்கிற போது அவர் அவருக்கு கொடுத்த அந்த ஜீவனை மற்ற ஜனங்களுக்கு வெளிச்சமாக, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக, பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக, வியாதியோடு போராடுகிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக, ஆசீர்வாதம் எல்லா விதத்திலும் அந்த ஜீவனை அவர் ஆசீர்வாதமாக மாற்றி பிதாவின் கரத்தில் ஒப்பு கொடுத்தார். ஆனா எங்களுக்கு கொடுத்த அந்த ஜீவனை எப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம்? உலகத்தின் காரியத்துக்கு பயன்படுத்துகிறோமா, அல்லது பிதா எங்களுக்கு கொடுத்த அந்த திட்டத்தின்படி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? அந்த சோதனையை நாங்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறோமா? எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜீவனை நாங்க எரிய பண்ணாதபடிக்கு அதை மங்கி கொண்டு வைத்திருக்கிறோமா? இல்ல ஏதோ ஒரு காரியத்தை அணைய பண்ணி கொண்டிருக்கிறோமா? இல்ல ஆண்டோடைய பாரத்தை சுமந்து கொண்டு நாங்கள் அதற்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? பவுல் சொன்னது போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், ஜெயித்தேன் என்று சொல்லி அவர் அந்த சோதனையை அவர் ஜெயித்து பவுல் சொன்னது போல, சேவா சொன்னது போல, இயேசு கிறிஸ்து சொன்னது போல, பிதாவினுடைய கரத்தில் எங்களுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று எங்களால சொல்ல முடியுமா? சொல்லுகிற போது நிச்சயமாக நாங்கள் இந்த உலகத்தில் வருகிற எல்லா சோதனையும் ஜெயித்து எல்லா காரியத்தையும் வென்று கர்த்தர் கரத்திலே எங்களுக்கு கொடுத்த ஆவியை அவருடைய கரத்திலே சந்தோஷமாக கொடுப்போம். அதுக்காக பிரயாசப்படுவோம், அதுக்காக போராடுவோம். அந்த சோதனையில நாங்க ஜெயிப்போம். நிச்சயமாக எங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.